உழவர் பாசலை நடத்தும் மலை ஏறி மாடுமைக்கும் போராட்டத்துக்கு கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒட்டுமொத்த வனத்துறைக்கும் வேலையை கொடுத்திருக்கிறார் நன் சீமான் பொதுவாக ஃபாரஸ்ட் அப்படின்னு நினைப்போம் அந்த ரெஸ்ட் அது ரெஸ்டாக தான் இருக்கும் பெரும்பாலும் முதலாளிகளுக்கு ரெசார்ட் கட்ட அமைச்சர்மார்கள் குழு உள்ள சுற்றுலா செல்ல அவர்களுக்கு என்ன சொல்றது செக்யூரிட்டி வேலை பார்க்கறது தான் இந்த ஃபாரஸ்ட் வேலை நேராக கிளம்புங்க நீங்க மூணார் போங்க தேக்கடி போங்க கேரளாவுடைய பார்டர் அந்த எல்லை பகுதி என்றாகும் அவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கிறான் இவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான்னு போய் பாரு அப்புறம் நம்ம வனத்துறை எப்படி செயல்படுதுன்னு பாரு பகுதிக்குள்ள மண்ணெண்ணி வைக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க பகுதிக்குள்ள மலையை உடைச்சி வைக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க

மார்பீஃப் பிராக்டிஸ் அது போல எங்கள் பீஃப் ப்ராக்டிஸ் பிஆர் முற்போக்கு நாங்கள் வந்து ரொம்ப இன்டலெக்சுவல்ஸு இது மாட்டு கறிப்பு சாப்பிட்டுறது மாட்டு கறி போராட்டம் இன்டலெக்சுவல்ஸாக முற்போக்கா ஆனால் அந்த மாடை மேய்க்கணும் அந்த மாடு மேய்க்கிற உரிமையை கேட்கணுங்கிறது பிற்போக்குத்தனம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆண்டு வருமானத்தை கொடுக்கிற மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கிற ஒரு தொழில் இந்த மாடு மேய்க்கிறது மாடு வளர்ப்பு தொழில் அந்த அடிப்படை அறிவில்லாமல்

நம்மளுடைய கிதாரிகள் மாடுமைத்தா நாட்டு மாடுகள் வளர்த்தா இந்த சந்தை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாகும் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லணும் அப்படி சொல்ல தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை அந்த கிட்டத்தட்ட முப்பத்தி கோடி லிட்டர் பால் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது நாற்பது லட்சம் லிட்டர் தான் ஆவின் பூர்த்தி பண்ணுது மீதி கோடி அறுபது லட்சம் லிட்டர் எங்க இருந்து வருதுன்னா இருந்து வருது ஓங்கோல் வகைராக்களுக்கு அந்த பிசினஸ் பாதிக்கப்படுது எங்க திருமணம் தெலுங்கு இருக்கிற அதுதான் பிரச்சனை

நாம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான் வனத்துறை அதிகாரிகளுக்கு நீங்க கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலை இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் எண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்குள்ள இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான யானைகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான புலிகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான காட்டு விலங்குகள் செத்து அந்த வனத்துறைய நீங்க எப்படி வச்சிருக்கிற நீ வனத்துக்குள்ள யூக்கலிப்ஸ் வனத்துக்குள்ள ஒன்னுத்துக்குமே பயன்படாத தைல மரங்களை நட்டு அந்த காட்டை நாசமாக்கினதான் அந்த வனத்தோட ஐம்பது வருஷமா செஞ்ச வேலை அந்த அந்த வனத்துக்குள்ள ஒரு நாவல் மரம் நட்டோம் ஒரு புளிய மரம் நட்டும் ஒரு காட்டு மரங்களை நட்டோம் நம்முடைய பாரம்பரிய மரங்களை நட்டோம் இல்லை யூக்கால் டிப்ஸ் அதை போட்டுவிட்டு அது எதுக்கும் பயன்படாது அதை நட்டு வச்சு அந்த வனத்தையும் நாசமாக்கின வேலையை செஞ்சுட்டு இந்த காடு கடா இருப்பதற்கு எங்களுடைய நாட்டு மாடு போனாதாண்டா அது காடு காடாக இருக்கும் அந்த காடு காடா இருப்பதற்கு உயர்வு இருப்பதற்கு நாடு மாடு மேயணும் இந்தியாவுடைய வனத்துறை எப்போது உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்கப்பட்டது வெள்ளக்காலாச்சில இந்திய இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய மாடுகள் அங்க மேஞ்சுதான் இல்லையா வனம் வந்த பிறகு மாடு மேஞ்சுதா மாடு மேஞ்ச பிறகு வனம் வந்துச்சான் வனத்துறை சட்டம் வனத்துறைங்கிறது எப்போ வந்துச்சு நாங்க காலகாலமா இன்னைக்கு நேரத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் நாங்கள் இங்கே மாடு மேய்க்கிறோம் இங்க மாடு மேய்ச்சி இறங்கி வந்தாண்டா நாகரிகமே உருவாச்சு ஒட்டுமொத்தமான தமிழருடைய நாகரிகம் இந்த இந்த இடத்துல தான் உருவாகி வருது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை அறிந்தவர்களுக்கு தெரியும் அண்ணன் சீமான் ஒவ்வொரு மேடையிலும் பதிவு செய்கிறார் அப்படி அப்படி அந்த நிலத்திலிருந்து நான் நாங்கள் கிளந்து வந்தோம் தான் நாங்கள் இருந்தோம் தான் மரவரும் குறவரும் நாடாரும் தேவரும் ஒட்டுமொத்த சமூகமும் உருவாகி வந்தது இந்த இடத்திலிருந்து அங்க நாங்கள் வந்து எங்களுடைய மாடை மேய்க்க தடை என்றால் அதை உடைப்போம் இது இன்னைக்கு ஏதோ ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு ஓரத்தில் பண்ணிக்க தமிழ்நாடு முழுக்க மாடு வைக்க போறோம் தமிழ்நாடு முழுக்க மேய்க்க போறோம் பெரும்பெரும் பண்ணைகளை உருவாக்க போறோம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழ் கட்சியுடைய ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமாக இது நடக்கும் அதற்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இந்த கூட்டம் அண்ணன் சொன்னாங்க வந்து அவங்க சொன்னாங்கன்னு நம்ம குறுக்க போயிடும் நம்ம போனால் வழியை நம்ம அவங்களே திறந்து விட்டுருவாங்க ஏன்னா வனத்துறைக்குள்ளேயும் நல்ல மனிதநேயம் உள்ள தமிழ் பண்பாட்டை நேசிக்கக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருக்காங்க ஒரு பத்து பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் கொஞ்சம் ட்ராவிடியன் கலப்பு இருக்கு மற்றபடி தொண்ணூறு விழுக்காடு அதிகாரிகள் நம்ம பக்கம் தான் நிற்காங்க உள்ளுக்குள்ள ரசிக்குவாங்க சீமான் இன்னைக்கு நல்லா ரெண்டா பொழந்துட்டு போயிடட்டும் அப்படின்னா தான் இந்த வனத்துறைகள் நாம ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க அதனால அதிகாரிகளையோ இந்த வனத்துறையோ நாங்கள் ஏளனப்படுத்தல இந்த ஒட்டுமொத்தமான இந்த அமைப்பு இந்த அரசாங்கம் இந்த திராவிட கூட்டம் இந்த திமுக அரசு இதை முடக்க பார்க்கறது அதை உடைத்தெறிந்து இந்த மாடு மேய்க்கிற இந்த கீதாரிகளுக்கு எப்போதும் நாம் தமிழ்ச்சி பிள்ளைகள் துணை நிற்போம் நீ கைய வச்சா நீ உன்னைய கழுதிக்க வைப்போம் நன்றி வணக்கம்